நீரின்றி அமையாத உலகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பறவையின்றி அமையாத உலகம்னு நமக்கு சொல்லலாம். ஸோ பறவைகள் வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கும் உலகத்துக்கும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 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 ஃபேக்ட்டு. ஸோ இப்போ பறவைகள்லேயே வந்து ஆயிரக்கணக்கான பறவைகள் இருக்குது. இப்போது நம்ம கோயம்புத்தூர் இருக்கிறதுனால இங்கே கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே அதிக ஸ்பீஷிஸ் 400 பறவை இனங்களுக்கு மேலே நம்ம கோயம்புத்தூரில் பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு ஒரு யூனிக்கான ஒரு குணாதிசயம் இருக்கும். ஸோ அதில் ரெண்டு மூணு என்னென்னு இப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ ஜாக்கோபின் குக்குன்னு சொல்லக்கூடிய சுடலை கோயில், இப்போ நம்ம இருக்கிற ஏரியா அக்ரஹார சாமக்குளம், இங்கே இப்போ நம்ம பார்த்தோம். அந்த பறவையோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அது வந்து சுத்தமான நீர் மட்டும்தான் அது குடிக்கும். அப்படின்னா அது வந்து மழை நீரை மட்டும்தான் குடிக்கும். அது எப்போ பார்க்குறோமோ அப்போ அங்கே மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ ஹார்பிங்கர் ஆஃப் ரெயின்ஸ்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தாலும் அங்கே மழை வருதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த பிளாக் டிராங்கோன்னு சொல்லக்கூடிய கோட்வா, கரிச்சாங்குரின்னு சொல்லுவோம். அதை வந்து ஹிந்தியில் கோட்வான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சின்ன மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருசுங்கிற மாதிரி அது வந்து பயங்கர தைரியமான பறவை. பெரிய பெரிய கழுகுகளையே போய் அட்டாக் பண்ணிடும். அது வந்து எந்த ஏரியாவில் இருக்கோ அதை பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக அந்த ஏரியாவில் சின்ன சின்ன குருவிகள் வந்து அங்கே கூடு கட்டிக்கும். ஏன்னா இது வந்து அதுகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பயங்கர ஒரு அக்ரெசிவான ஒரு பறவை. அதே மாதிரி சிறகிலே வந்து நீரை எடுத்துகிட்டு வந்து இரைகளுக்கு ஊட்டக்கூடிய பறவை இருக்குது. அப்புறம் வந்து நைட்டு மட்டும் வரக்கூடிய பறவைகளான ஆந்தை, நைட் ஜார் அந்த மாதிரி பறவைகள் இருக்குது. ஸோ இதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலைக்கே உரித்தான ஒரு பறவையை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அது வந்து கிரேட் இண்டியன் ஹார்ன்பில் சொல்லக்கூடிய இருவாச்சி பறவை. இருவாச்சி பறவை வந்து மெயினாக இப்போ நம்ம நீலகிரிஸ், கோத்தகிரி, நெல்லியம்பதி மற்றும் வால்பாறை பகுதிகளில் தான் இப்போ இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அழகான ஒரு பறவை, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பெரிய ஒரு கழுகை தான் விட ஒரு பெரிய சைஸ் பறவை அது. இது வந்து நல்ல மழைக்காடுகளில் மட்டும்தான் இருக்கும். பெரிய பெரிய மரத்தில் பொந்தில் கூடு கட்டி வாழும். ஸோ இந்த பறவை என்னென்னா, முதல்ல இது இனப்பெருக்கம் செய்கிறதுக்கே வந்து ஆண் பெண்களை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஆண்கள் வந்து நடுவானில் ஒரு டான்ஸ் மாதிரி ஆடும், அப்படி சிறகெல்லாம் விரிச்சு. ஸோ அது வந்து அதுலேருந்து ஒரு ஆணை வந்து பெண் வந்து வந்து செலக்ட் பண்ணும். ஸோ அப்போ இது ரெண்டும் சேர்ந்து இனப்பெருக்கத்துக்காக ரெடி பண்ணும். ஸோ இனப்பெருக்கிறதுக்காக ஒரு பெரிய அது எப்பயுமே நல்ல அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்க பெரிய மரங்கள் இருக்கிற பொந்தை தான் தேர்ந்தெடுக்கும். அதுக்குள்ளே போய் இனப்பெருக்கம் பண்ணிவிட்டு ஃபீமேல், அதாவது பெண் வந்து அந்த பொந்துக்குள்ளேயே போயிடும். அந்த பொந்தை சுற்றி ஆண் வந்து சின்ன சின்ன மரக்கிளைகள், அதோட எச்சம் மற்றும் எச்சில், சேறு இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு அரண் மாதிரி செஞ்சிடும். ஒரு சின்ன ஓட்டம் மட்டும் தான் இருக்கும். அப்புறம் ஆண் என்ன பண்ணுன்னா, ஒரு நாளைக்கு மார்னிங் ஒரு 4-5 தடவை, சாயங்காலம் ஒரு 2-3 தடவை எல்லா இடத்துக்கும் பறந்து போய் அதுக்குள்ளே பழங்கள் எல்லாத்தையுமே வந்து அது எடுத்து அதோட தொண்டையில் அப்படியே ஸ்டோர் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேக் மாதிரி வச்சுக்கும். அப்புறம் அங்கேருந்து கொண்டு வந்து அந்த ஓட்டை வழியாக அந்த பெண்ணுக்கு வந்து அது ஊட்டி விடும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பூச்சிகள், பாம்பு குட்டி அந்த மாதிரி இருக்கிறதையும் கொண்டு வந்து அது ஊட்டி விடும். ஸோ இந்த பறவை வந்து உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் அது குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஒரு 7 வாரம் ஆகும். குஞ்சு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குட்டிகள் வர்ற வரைக்கும் இதே வேலையை திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கும் இந்த ஆண் பறவை. இதில் இன்னொன்று என்னென்னா, ஒருவேளை இந்த ஆண் பறவை வந்து வெளியே வந்து இப்போ குரங்குகள் அந்த மாதிரி ஏதாவது வேறு வேறு மிருகங்கள் அட்டாக் ஆகி செத்து போச்சுன்னா இந்த பெண் பறவையும் மற்ற குட்டிகளும் உள்ளே இருந்தே செத்து போயிடும். அதே மாதிரி பெண் பறவை ஏதாவது ஒரு வகையில் வந்து ஏதாவது இறக்க நேர்பட்டாலும் இந்த ஆண் பறவை தனியாக இருக்க செத்து போயிடும். இது ஒரு உன்னதமான காதலுக்கு உதாரணமாக கூட சொல்லுவாங்க. வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கூட இந்த பறவையை வந்து எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் அதுக்கப்புறம் 7 வாரம் கழித்து குச்சி பொறித்து அந்த குழந்தைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வந்து இது வந்து ஒரு பறந்து போயிடும். இதில் ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நவீனமயமாக்குதல், நகரமயமாக்குதல்னால காடுகளை வெட்டி வெட்டி இந்த பறவை வந்து அழியும் ஒரு இனமாக மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வனத்துறையும் கவர்மெண்ட்டும் வந்து இது வந்து அழிந்து வரும் வல்னரபிள் ஸ்பீசிஸ் அந்த லிஸ்ட்டை சேர்த்துட்டாங்க. மழைக்காடுகளை வந்து உருவாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு காரணமாக இருக்கக்கூடிய இந்த பறவை இப்போ அழியக்கூடிய நிலைமையில் இருக்குது. அது நமக்கு கூடிய விரைவில் வந்து வெறும் ஃபோட்டோலையும் வீடியோவில் தான் அதை வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சுற்றுச்சூழலை நம்ம காப்பாற்றுறதுக்கு பறவைகளை நம்ம வந்து காப்பாற்றணும். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்க்ரீட் ஜங்கிள்ஸாக மாறிடுச்சு நகரங்கள். ஸோ முடிந்தவரை ஒரு வீடை கட்டி அந்த இடத்துல இருக்கிற செடிகளை அழிச்சிங்கனாலும் பக்கத்தில் ஒரு உள்ள மரத்தை வைங்க, செடியை வைங்க. கோடை காலங்களில் வந்து பறவைகளுக்கு வந்து பேர்ட் ஃபீடர்ஸ் மாதிரி வச்சு உங்களுக்கு தானியங்கள், சிறுதானியங்கள் மற்றும் அது குடிக்கிறதுக்குள்ள சின்ன தண்ணி ஒரு தட்டுலேயோ இல்லையோ அந்த மாதிரி வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம பறவைகளை கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பறவையின்றி நீரின்றி அமையாத உலகம் மாதிரி பறவையின்றி அமையாத உலகுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். Thank you.